அரியலூரில் அங்கன்வாடி ஊழியர்களை முழுநேர அரசு ஊழியர்களாக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் அண்ணா சிலை அருகே அங்கன்வாடி பணியாளர்கள் மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்களாக்கி 26,000 மாத சம்பளம் வழங்கவும், தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு ஓய்வூதியம் சுமார் 9,000 அகவிலைப்படியுடன் வழங்கவும், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக ரூபாய் 10 லட்சம், உதவியாளர்களுக்கு 5 லட்சம் வழங்க வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அறிவித்திடு, அறிவித்திடு, அரசு ஊழியராக அறிவித்திடு. தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அரசு ஊழியராக அறிவித்திடு. கேட்கிறோம், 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 கேட்கிறோம். என்னாச்சு? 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 தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அறிவித்திடு, அறிவித்திடு, அரசு ஊழியராக அறிவித்திடு, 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 அரசு ஊழியர் நிரப்பிடு, காலி பணியிடங்களை நிரப்பிடு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தினர் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர்.
நன்றி.